நீ எப்போடா ஊர்ல இருந்து வந்த இப்பதான் வந்ததுமே எங்களை கவுத்திட்டேடா நீ இருந்த இந்த வீட்டுல நாங்க ஒண்ணுமே சாப்பிட முடியாது அய்யோ யார் அதை உடைச்சது இந்த வேலை பயக்கா புரியல என்ன இருக்குன்னு கேட்டா மோரும் வெண்ணெய் இருக்குன்னு நாங்க சொன்னோம் எங்களை குடிய வச்சு ஏறி எடுக்கிறவனு உடச்சு போட்டாக்கா இடுப்பு இடம் மாறி போச்சுக்கா வீட்டுக்குள்ள வந்ததும் குறிப்பானே உடைச்சிட்ட இனிமே என்னென்னலாம் உடைக்கப் போறியோ

என்னடா மாங்காய் மேல வருது அது பந்து போட்ட எகிரி மேல வந்துருச்சு போட்டு கண்ணு மாங்காய்னு சொல்லுவியா அப்புறம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு அந்த வேலை சரியா வராது நீங்களே நீங்க வீட்டுக்கு போறேன் போயிடுவேன் காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்காது

பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணா சொல்லு எங்க தோப்புல மாங்கா திரின் இந்த ஆளை நான் கையும் கலவுமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாளா இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்கா திருண்ண அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு

பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் கோச்சுக்கிறீல ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் என் மருமக நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றதா நியாயம் இப்போ என் மகளே கையங்களவமா புடிச்சிருக்கிறா அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அவராத்த கட்டிடுறேன்

என்ன சொல்லுண்டே என்ன சொன்ன உன்னை கட்டிட்டம் பாரு என்ன சொன்ன எங்க மாமா அடிச்சிட்டாருக உங்களுக்காக உள்ள கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன் போய் தினங்க போங்க ஐயா பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது கல்யாணம்ங்க மாப்பிள தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்க அப்படி போடு அது எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போய் படிக்கல தவிர வேத பாடம்சாலையில வேலை செஞ்சிட்டு இருந்தாரு கந்த சஷ்டி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கலேன்னு சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த பட்டய கோட்டையமே பாக்குறதே ஒண்ணே வர சொல்லுங்க ஒண்ணே ஒண்ணே ஐயா தா இல்லாத பொண்ணுங்க ஒண்ணே உன் பேர் என்ன பொண்ணே கற்பகரசி அப்படி போடு ஆ கற்பகரசி மாப்ளே ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க

அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்கு அனுப்பிச்சோனே அனுப்பிச்சியா சரக்கா அதான் கள்ள சரா இதெல்லாம் வேண்டாம் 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 என்னையா வேண்டாம் என்ன வேண்டாமா இந்த காய்ச்சறது கடத்துறது பொண்களை கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்ல இதெல்லாம் அந்த கட்டப்பைய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது மூடுறது இப்ப என்ன சொந்தப்பட்டு சொல்லிட்டு அனுப்பிடுங்க அவனுக்கு எல்லாம் சில்ற பயிலுகா சில்ற எல்லாம் ஏமாத்தானுங்க ஒண்ணு நம்ப முடியல அதுக்கு தான் ஒன்னு அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதரிசி தொழில் சுத்தமா இருக்கும்ல தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பார்பர் சாப்பா வச்சு நடத்துறோம் அங்க பாருங்க தொழில் சுத்தத்தை குடிக்கிறது நக்கிறதுமா இருக்கானுங்க ஏ தாடி திரும்ப மாட்டானே இப்ப பாருங்க ஏய் கேடி ஆ பாத்தீங்களா ஐயா லோடல ஏத்தியாச்சா ஏத்தியாச்சுங்க டேய் நீங்க ஏத்துன லோட கேக்கல இவரு லாரில ஏத்தியாச்சான்னு கேக்குறாரு அதான் ராவலம் தான் இருக்கான் சரி சரக்கு ருசி பார்த்தாச்சா நம்ம வட்டாரத்துல இப்படிப்பட்ட சரக்கு கிடையாதுங்க ஏன் ஐஎஸ்ஐ முத்திரை ஊத்திருக்கா கலர் தான் வெள்ளை மத்தபடி பிராந்திங்க அப்படி போடு இவனர் உட்டா வெள்ள பிராந்தின் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியே பண்ணிடுவானுங்க போட்டுறாதீங்க குடியா குடிக்க அது யாரப்பா குடிக்க மாட்டேன்னு சொல்றவன் நம்ம ஊர்ல இப்படி ஒரு தூங்க தரணும் குடிக்க மாட்டேன் அட பிடிக்காம குடியா குடிக்க மாட்டேன் டேய் படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் உட்டுவோம் ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா உடவே மாட்டோம் ஏன்டா குடிக்க மாட்டீங்க வீட்டுல பொண்டாடி உடம்பு சரியில்லை இந்த கூலியை வாங்கி தான் மருந்து வாங்கணும் இதுவும் மருந்து தாண்டா வாங்கிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு எல்லாம் ஊத்து குடுங்கடா நாசமா போனவனுங்களா உங்ககிட்ட என்ன பேச்சு ஐயா நம்ம வயல்ல வேலை செய்யறேன் கிணசரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு காய சாராயத்தை கொடுத்து சரியா போயிடுங்கிறாங்க இது என்னங்க நியாயா டேய் அவன் யாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து அனுப்பு ஐயா நீங்க நல்லா இருக்கனேயா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா சேத்தாடி என்ன அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆறு வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு பேர்த்த விட்டுட்டு மற்றவங்களையெல்லாம் எழுத்து கட்டிடுறேன் தர்றீங்க அப்படி பாடு ஏ

மன்னிப்பு கேட்டாதா உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும் மன்னிப்பு கேட்கல அப்படியே விட்டுட்டு போயிருவோம் சிஸ்டர் நல்லா வேண்டிக்க இது ராசியான கோயில் சாஜகான மும்தாஜ் இங்கதான் வந்து சாமி முட்டு போறாங்களா உடனே கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு சாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும்னு வேண்டிக்க கிடைச்சிட்டாரு பிரதர் கிடைச்சிட்டாரு சாஜகானே கிடைச்சிட்டாரா இல்ல பிரதர் அம்மாவாசை அன்னைக்கு என்கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல அந்த அன்னைக்குறேன்

மன்னிச்சு மன்னிச்சு மன்னிச்சுங்களா எழுந்திருக்க வாயி கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான் ஏயா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா

பதுகி பதுகி போகிறா அம்மா இருக்குமோ ஏய் இருபது இருபத்தொன்னு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டு இருபத்தி மூணு கோழி கணமே மூணு ஓலி காணா ரெண்டு எப்படி

கரெக்டா சொல்லிருவேல சரிங்கண்ணா அண்ணாவா என்ன ஒண்ணும்னா தோறும்மா என் வாழ்க்கையே உங்களில்தான் இருக்குமா நான் வர விட்டாவே வர வர்ற அத்தான் இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகுமா எத்தனை தான் நான் ஆத்தோரமோ ஜன்னலோரமோ ஏங்கிட்டு இருக்கிறது நான் வாழ்ந்த அவங்களோட தான் வாழ வேணும் முடிவு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருமா நாம ரெண்டு பேரும் திசை மாறிய பறவைகள் என்னை மறந்துரு என் இதயத்துல ஏற்கனவே ஒருத்தி குடியேறிட்டா இனிமே நான் யாருக்கும் வாடகை விட முடியா அவ ஒருத்திக்கதான் சொந்தம் தான் ஆத்தங்கரைக்கு போனாலும் சரி பலத்தங்கரைக்கு போனாலும் சரி சந்திரா வதன வதனமே சந்திர பின்பமே ல லாலே யாருக்கும் வாடகைக்கு விட முடியா அவ ஒருத்திக்கதான் சொந்தம் ஆஹ் சந்திராவா ஆஹ் சந்திராவேதான்

எழு பிரதர் எழுதிட்டோல கலந்துட்டியா கம்மலும் வாங்கிக்கலாம் ஆனா என் கொடுத்துட்டேன் படி கொடுத்துட்ட என்ன ஒருத்தா அந்த அம்மாவாசை இல்ல யாரு சொல்லுமா உங்க முதலாளி ராஜலிக்கா அங்க கைய வச்சு கடைசியில ஏன் மடியிலேயே கைய வச்சுட்டானா இல்ல அண்ணா இது வெளியில தெரிஞ்சா என் வாழ்க்கையே போயிடும் ஆமா கூட இருந்தே அவனை குளி தோன்ற இதுக்கு மேலயும் எனக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்கும் நடக்கல நடத்தி வைக்கிற சிஸ்டர் ஏ சிஸ்டர் பத்தி முக்கியமான ஒரு மேட்டர் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ அவ ஒருத்தன் கிட்ட கெட்டு போயிட்டான் இதுக்குதான் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுன்னு போயிடுவானுங்க சரி கெட்டு போன ஒருத்தனுக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் வேணாங்க நீ இருக்கேங்க இருக்கேங்க நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ விடுங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரியா அப்படி அமாவாசை இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் சாஜகான் மும்தாஜா பாத்துக்கிட்ட மாதிரி என் சிஸ்டரை நீ பத்திரமா பாத்துக்கிறான் ஏய் அது வேற பொண்ணு இந்த சேட்டை எல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்க கூடாது ஏன் சிஸ்டரை கண்கலகாம பாத்துக்கிட்டா நீ வேற பொண்ணு சொல்றியடா அதை விடுங்க இவ்வளவு நாளா வளர்த்த எங்க அக்காட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல என் தம்பி பவர்ணமி பாட்டமி இவங்கிட்ட கூட சொல்லல உங்க தங்கச்சி கெட்டு போனவனு தெரிஞ்ச நான் கட்டிக்கிட்டே அத நினைச்சாதான் என் மனசு தாங்கல அப்படி போடு விதவிகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தர்றேன் தான் கிடைக்கும் பாசமலர் மாதிரி என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் கைய விட்டு நோண்டிராதரா மலர்களை போல் தங்கை உறங்குகிறா தலையை விட்டு வாங்குறான் நீங்க கருப்பு கருச ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை சொல்லுவாங்க ஆனா ஒரு பொண்ணு ஒரு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா யாரு எப்படி அந்த அயோக்கிய என்னை கெடுத்துட்டான் அவன் மேல இருந்து நம்ம கல்யாணத்தையும் முடிச்சுட்டேன் அப்ப உன் கருப்பு கடலையா என் கருப்பு கிடைச்சி வாங்க வீட்டுக்கு போலாம் குழந்தைக்கு போது வாங்க வாங்க வணக்கம் ஏ துபாய் துபாய் பையா சலம் சலம் சையா செய்யா சொய்யா ஏ அப்படி செய்யாதே தேக்குக்கு பிடிக்காது இப்படி செய் சரி இப்படியே வாங்க இப்படியே உட்காருங்க அரே கொப்பரக்கா கொய்யா என்ன சொல்றீங்க ஏ குனிஞ்சு உட்கார சொல்லுது நானும் கொப்பரக்கா கொய்யாவா ஏ குனியாமலே உட்காரு அப்புறம் அரே இவர் துபாய் சேக்கு நீங்க ஐ அம் அரேபியா கேக்கு சந்தன புட்டி அனுப்பிச்சிருந்தீங்களா வரலீங்களா என்ன சொல்றாங்க தெரியாது அரே தெரியும் என்ன மரியாதை வச்சிருக்கிறேன்

திருப்பி என்ன கேக்க வாழ்க்கை வள வளன்னு பேசாதே வியாபாரத்தை வார்த்தையை முடிச்சு சொல்லுது முடிச்சுடுவோம் ஏ சந்திரபுட்டி வந்துட்டனுங்க ஏ குப்கோ ஏ சைத்தன் பல்லு புடிஞ்சு வெளியேறி எதுக்கு துபாயிலே தண்ணி போட சேர்க்கி ஒரு ஒருத்தர் தான் ஓஹோ ஏ பச்சா கல்கா பைசா என்னங்க ரெண்டு கிளாஸ் நீங்களே குடிக்கிறீங்க அவரு குடிக்காதெல்லாம் நான் குடிக்கி அதுக்கு தான் சேர்க்க என்ன கூட்டியா இருக்கு என்ன ராமக்கா மீண்டும் மீண்டும் வழக்காக என்னது மீண்டும் மீண்டும் தமிழ் எல்லாம் பேசுறாரு மீண்டும் கோயிலா படம் இல்ல அது அங்க நல்லா ஓடிச்சு அத பாத்து இது கத்துக்கிடுச்சு கவுண்டகா கிறிஸ்கா கே ஆ ஏ தூக்கி பார்த்து ரேட்டு கேட்க சொல்லுது ரேட்டு அது அப்புறம் பேசிக்கலாம் முதல்ல பாத்தி டீல முடிச்சுக்கலாம் பாத்தி கே பாத்தி நீங்க மயில் டான்ஸ் பாத்துるப்பீங்க வீல் டான்ஸ் பாத்துるப்பீங்க இப்போ குயில் டான்ஸ்